அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பரங்கிப்பேட்டையில் இருக்கிற உத்தராபதீஸ்வரர் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, நல்ல ஒரு இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கும். பாருங்கள், பக்கத்தில் எவ்வளோ பிள்ளைங்க விளாட்றாங்கன்னு. இடமே ஒரு நல்ல அழகான ஒரு இடத்துல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை சுற்றி வில்வ மரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த கோயிலோட ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் தான் வந்துட்டு பரங்கிப்பேட்டையில் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பழமையான சிவன் கோவில். இந்த கோயிலோட வரலாறு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் தானாகவே உருவானுச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு வயலில் ஒரு சிவலிங்கம் கிளம்புனதாகவும், அந்த லிங்கம் வந்து ஒரு வில்வ மரத்தோட சேர்ந்து கிளம்புனா மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்யெல்லாம் நம்மளுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்க சொல்கிறாங்க, நம்ம கேட்டுக்கிறோம், அவ்வளோதான். இதை பாருங்கள், இது வந்து அந்த கோவில் கட்டடம் எப்படி இருக்குது பாருங்கள். மரமும் செங்கல்லும் சேர்ந்து இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றோட ஒன்றா பின்னி பிணைஞ்சு தான் இருக்கும். அந்த மரத்தோட பொறுப்பில் தான் அந்த கோவிலே நிற்கிற மாதிரி நிற்கிது பாருங்கள். இதுதான் அதுக்கு முன்னாடி உள்ள மீனாட்சி அம்மன் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். சிவன் கோயில் தான், அதுலேயே மீனாட்சி அம்மன் சன்னதி அது. ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸ், கோயில் ஃபுல்லாகவே எங்கேயுமே நீங்கள் புதுசாக பார்க்கவே முடியாது. எல்லாமே பாருங்கள். இந்த கோவிலில் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் அபிஷேகம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்குது, பாலாபிஷேகம். நம்ம கோவிலுக்கு கொஞ்சம் தாமதமாக இருந்ததுனால ஃபுல்லாக நம்மளால் அபிஷேகத்தை வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் இந்த அளவுக்கு பேரும் புகழும் வாங்க முக்கிய காரணம் அவர் தான், கார்த்திக்.
இங்க போடுங்க. இதெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? வாங்க. இந்த வாயில வந்தா தானே, நமச்சிவாய வந்தா தானே.
லேட்டா வந்தா நமச்சிவாய லேட்டா தான் வருவான்.
லேட்டா வர, லேட்டா வந்து.
அதை போட்டுரும்.
சிவா, உங்களால
மோட்டர் போடுப்பா, மோட்டர் போடுப்பா.
கோவில் ரொம்ப சின்ன கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கூட்டத்தை பாருங்கள், எப்படியா இருந்தாலும் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் 500 பேர் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு வழியாக அபிஷேகம்லாம் முடிஞ்சு மலர் அலங்காரம் நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மலர் அலங்காரத்தை பார்க்க நானும் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேருமே இருந்தோம். மலர் அலங்காரம் மட்டும் இல்லை, இந்த சிவனையும் நேர்லயே பார்த்தோம் எல்லாம். நந்திக்கு மணி கட்டிட்டாங்க. இந்த கோவிலை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தொண்டு செய்கிற ஒரு 5 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க 5 பேருமே அங்கே தான் இருக்காங்க. அதில் ஒருத்தர் பேர் தான் தெரியும், கார்த்திக் அண்ணன். வேறு யார் பேரும் தெரியல எனக்கு.
என்ன இந்த கோவிலில் எனக்கு ஒரு மனக்குறைனா, எங்கேருந்தோ அந்த ஜீசஸ்க்கெல்லாம் தமிழில் மந்திரம் சொல்லி கும்பிட்றாங்க. ஆனால் நம்ம சிவன் கோயிலில் மட்டும் எப்பயுமே சமஸ்கிருதத்தெலாம் மந்திரம் சொல்கிறாங்க. அது என்ன காரணம்னே எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஜீசஸ்க்கு தமிழ் புரியும் போது சிவனுக்கு புரியாதா? இந்த கேள்வி எனக்குள்ளே ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கு. உங்களுக்கும் இதை மாதிரி ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அந்த ஐயனோட அருள் கிடைக்க நான் மனசார வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கணும், இதுதான் என்னோட எண்ணம். வீடியோ பார்க்குற எல்லாரும் தீபார்த்தனை காட்டுறதை பார்த்து மனசால வேண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
நீ பார்த்துட்டியா? பாரு, சிவனை பாரு, அது சிவன் கடவுள் பாரு.
கோவில் உள்ள எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் 2 தளம் இருக்குது மொத்தமாக. 2 தளம் இல்லை, அதாவது 2 ஸ்டெப்பாக இருக்குது. அங்கே எங்கேயுமே இடம் பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பேர் வெளியே நிற்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், அண்ணன் சாம்பிராணி புகை போட்டுட்டு வர்றாரு. இவரும் இந்த கோவிலில் ரொம்ப ஒரு முக்கியமான நபர். இப்போ உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிற சிவனுக்கு தீபாரணை காட்டுறாங்க. நம்மளால் வந்துட்டு சாமியை வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நம்மளால் அந்த ஒளியை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ எல்லோரும் அதை பார்த்து வேண்டிக்கோங்க.
ஏன்டா அங்கெல்லாம் போறீங்க?
நான் வீடியோ நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன். ஆனால் அப்பப்போ ஒலியாக வந்துட்டு போகுது. என்னன்னு எனக்கே புரியல. ஒரு வழியாக நம்ம இப்போ கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் சாமியை பார்க்க.
இதுதான் கருவறையில் இருக்கிற லிங்கம். என்ன வேண்டுனாலும் நடத்தி வைப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு எதுவும் வேண்டாதீங்க. அளவோட வேண்டிங்க, கண்டிப்பாக செய்வார். நல்லதே நடக்கும்.
அன்பே சிவம்.
இங்கேயே ஒரு முருகர் சன்னதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி காலபைரவர் இருக்கார். இது மீனாட்சி அம்மன். எல்லாரையும் தரிசித்து முடிச்சு வெளியே வந்தால் கோவிலில் அன்னதானம் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள்.
ஓம் நமச்சிவாய.
இது நானே லேட்டு, முக்கால்வாசி பேர் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நான் வந்ததே ரொம்ப லேட்டு.
ஆகா, ஓம் நமச்சிவாய சொல்லுங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓம் நமச்சிவாய. பஞ்சாமிரதம் வாங்க, பூந்தி வாங்கிங்க. ஓம் நமச்சிவாய.
நன்றி.
பஞ்சாமிரதம்.